வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு tour வந்திருக்குது. நிறையா பேரை நீ tour கூப்பிட்டு போகணும். அதுக்கோசரம் நம்ம பஸ் எடுத்துகிட்டு வர சொன்னார் ஓனர். அதே நம்ம பஸ் எடுத்துகிட்டு போனோம். லொக்கேஷன் அனுப்பி விட்டாரு. போய் பார்க்கலாம். எத்தனை பேருன்னு தெரியல, ஒரு 57 பேருன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பஸ்ஸை ரெடி பண்ணிட்டு போயாச்சு. நம்ம இன்னைக்கு white bus, சீட்டா பஸ் தாங்க எடுத்துகிட்டு போகிறோம். பஸ்ஸு லுக் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். போகும்போது நமக்கு கொஞ்சம் தடங்களாகவே இருந்துச்சு. சரி போயிடலாம். இன்னைக்கு 57 நம்மளும் அப்படி tour சுற்றி பார்த்த மாதிரி இருக்கு. ஸ்டார்டிங்லேயே பாருங்க, அம்மா மரத்தில். ஐயோ பாய்டா சின்ன பசங்களா, ஓரமாக நின்று விளாடுங்களா. அடுத்து பிடிச்சிட வேண்டியது. நம்ம டைமை பற்றி உங்களுக்கே தெரியும். எப்படா டிராஃபிக்காக இருந்தாலும் நம்ம அடுத்து பிடிச்சிட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் இவனுங்களெல்லாம் நம்ம பஸ்ஸு செட்டுக்கு வர சொன்னால் அவனுங்க நாங்கள் இங்கே 57 பேர் இருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்ட்டாங்க. சரி நம்ம லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. எந்த ஊருன்னு தெரியல, போனே சொல்கிறேன்னு நானுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம டீசல் அடித்து ஃபுல்லாக பண்ணி வச்சாச்சு. தள்ளுறாடே தள்ளுறா, லாரிக்காரன் இண்டிகேட்டர் போட்டு என்ன சுற்றிட்டு இருக்கியா அவன் போட்டாட்டில். அடித்து பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கோம் நம்ம போட்டாட்டில். பஸ் டிரைவிங் எப்படின்னு நீங்களே சொல்லுங்க. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குதோ. மரத்துன்னா வரானுங்களா, சோறிட்டு போய் நின்றுக்கிறானுங்க நம்மளே. வாங்க இல்லை எங்கள் ஓனர் சொல்லணும், அவரு போயிட்டு வந்தார். சரி இந்த கிட்ட வந்து அங்கே நிற்கிறானுங்களா தெரியுது. போய் அவங்கள ஏற்றிட்டு tour போகலாம். நம்மள டூரை என்ஜாய் பண்ணலாம் வாங்க. அவனோட என்ன 57 வந்து இத்தனை பேர் நிற்கிறேனுங்க நோக்கத்துக்கு. நின்றா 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 தம்பி நின்றா, சாரி போடா, நான் தான் இண்டிகேட்டர் போடாமன்ட்டு இங்கே நிற்க இங்கே என்ன போட்டணும் போடா. ஏறுங்கடா சரக்கு புடக்குன்னு கை வயசான பாட்டியெல்லாம் tour போகுறான். ஏற்றியாச்சு நம்ம வாது கிளம்பி வேண்டியது. இந்த ஊரில் போகணும், அவ்வளோ தூரம் போகணுமா? சரிடா பார்த்துக்கலாம் விடு. போகிறோம் இன்னைக்கு நம்ம இத்தனை பேர் இருக்கேன்னு இத்தனை பேர் tour போகிறேனுங்களா? இல்லை ஒரே ஃபேமிலியா? சரி சரி, ஒரே ஃபேமிலி எத்தனை பேரா? ஏய் டே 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 டே, ஐயோ என்றா ஏன்டா பூரா ஹெல்மெட் வேறு ஓடுறீங்க, பரவாயில்ல. நம்ம வழி தெரியாம சுத்திட்டு இங்கிட்டு தானுங்க, எனக்கு தெரியுங்க இல்லைங்க அப்படின்னு. ஐயோ ரூல்ஸும் ஏறிட்டு இருக்கேன். ஐயோ அடிச்சு தூக்கிட்டே இருக்கு. நம்ம டிரைவிங் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். மாலத்து மேலே போயிட்டு இருக்கோம். மழை வேற பெய்யுது இந்த நேரம் பார்த்து. அடுத்து பிடிச்சி போயிட்டே இருக்கும் ஜம்முன்னு. Done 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 லாரிக்கலாம் bus நின்னைக்கு வரட்டு. இந்தோனேசியாவில் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது. எப்போ மழை பெய்யுன்னு சொல்லவே முடியாது நம்மளை பொறுத்த வரைக்கும். ரைட்டா, சரிப்பா சரிப்பா. டிராஃபிக் வேற போட்டான சிக்னல். அவன் போட்டாலும் ஒரே லாரிக்காரன். சரி நம்மளும் போவோம்.
ஏய், ஏய், என்னடா ஆச்சாங்க? அடி, இன்னும் வண்டி தூக்கிறியா? ஓடு, ஓடுங்க போ. ஏய், தம்பி, ஓரமா போய் சாகசம் பண்ணிட்டு, இந்த நம்ம சாகசம் நீ பார்த்துருக்க மாட்டேன். போ, ஓரமா போய் விளாடு போங்கிட்டு. என்னமோ அச்சாடு தெரியுது, வண்டி கண்ட்ரோல் இல்லாம போயிடுச்சு அவனுக்கு. நம்ம நம்ம வேலையை பார்ப்போங்க. பாட்டு போடுறதா? என்ன பாட்டு போடுறது? பாட்டு வேற ஓட சொல்றாங்க. இல்லை, கேள்வி வெட்டைகளா இருக்குதான் நான் பாட்டு போட சொல்றானுங்க. பாட்டில் வரும்போது பார்த்துக்கலாங்க. டிராஃபிக் அப்புறம் போலீஸ் நம்மளை பிடிச்சிருவாருங்க. ஆய், ஆய், தம்பி. எல்லாம் டூ வீலர்லேயே பழக்கிறானுங்க. நம்ம பெரிய வண்டி வச்சுட்டு பயப்படுறோம். நம்ம டிரைவிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மறக்காம கமெண்ட்ல. ரொம்ப தூரம் tour கொடுத்துருவாங்க. இன்னைக்கு ஓனருக்கு லம்பா ஒரு அமௌண்ட் அடிக்க நமக்கு ஏதாச்சும் கவனிப்பார்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அவனு இல்லாட்டி அடுத்த வாரம் வளர்த்தி விட்டுற வேண்டியது. இவ்வளோ தூரம் போகணும்லண்ணே, நமக்கு சேஃப்டி தான் முக்கியம். ஃபஸ்ட்டு பஸ்ஸு இப்போ இந்த மாதிரி எடுத்து, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. பஸ்ஸு யார் பஸ்ஸுங்க, யாரும் பயப்படாதீங்க. ஒன்றும் ஆகாது பஸ்ஸுக்கு. முன்னாடி போகிற வழியே விட மாட்டேங்கிறானே. எவ்வளோ கஷ்டத்தை நம்ம போகிறோம், இவ்வளோ பேர் வச்சுருக்கோம். ஆனால் அவங்களுக்குலாம் அது தெரியாது. அவனுங்க அவனுங்க வேலையை பார்க்குறானுங்க. ஹார்ன் அடிக்கிற ஒதுங்குறானுங்களான்னு வருங்க சொல்கிறான். இதை பற்றி தியேட்டருக்கு மாடி செவிட்டு போய் நடத்தி ஒட்டி விட்டு போகல கொஞ்ச நேரம். அவ்வளோதான். அல்லிக்குங்கடா அண்ணன் வர சிக்னல் வர விட்டானுங்க. போடா, பார்த்துக்கலாம், நம்ம தானே. தம்பி, நம்ம டிரைவிங் தெரியாது. சைடு வருவான், வந்து பேசுவான் பார். இந்த அவனுக்கெல்லாம் யாரா லைசன்ஸ் ப்ரூவன் வைப்பு, நம்ம ஆளுக்குள்ள அடுத்து பிடிச்சிட்டு போயிடான். இல்லை, பயத்தோடய உட்காந்துருக்காரு. நம்ம அடுத்த தடவை நம்ம ஓனர்ட்ட பஸ்ஸு புக் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டிரைவிங் அப்படி. அதுக்குள்ளேயும் நம்ம வில்லேஜ் ஒரு காட்டுக்குள்ளே வந்துட்டோம். மேலே ஆஃப் ரோடுங்க எப்படி இருக்குது அண்ணா, சூப்பராக இருக்குதாம். இல்லை, யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும். விசாரிச்சு பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும் நம்ம. சூப்பராக இருக்குது வாங்க கிளைமேட்டு. இப்போ மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது இந்த நேரம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சொல்கிறானுங்க, பார்க்கலாம். இன்னும் எவ்வளோ? என்னடா ஆம்புலன்ஸ் இவ்வளோ மெதுவாக போடுற நம்ம? ஐயோ, போலீஸ். போலீஸாக இருந்து என்ன நம்ம சைடு இருக்கல. ஏய், முன்னாடியும் போலீஸ். சாரிங்க சார். முன்னாடி போலீஸ் இருக்கா? இல்லை போலீஸ் என்ன சுத்து போட்டானுங்களா? இல்லை, ஏதோ பிரச்சனை எங்க ஆக்சிடென்ட். லெஃப்டா அந்த எடுக்கணும். இது நம்ம ஹோட்டலில் வரைக்கும் சொல்லுங்க. சாரிங்க, பஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லை.
ரிவர்ஸில் வரேன், பார்த்துக்குங்க. நம்ம பஸ்ஸு முன்னாடி இருக்கு, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க. இதான் இப்போ இருக்குன்னு சொல்லுங்க. சீத்தா மாதிரி பஸ்ஸு பார்க்கத்தாங்க சீத்தா மாதிரி. பேருக்கு சீத்தானா அதை விட பஸ்ஸோட வேகம் சீத்தா மாதிரி. லெஃப்ட் எடுக்க சொன்னாங்க, இது பெரிய ஆஃப் ரோடாக இருக்கும்னு. ஓ, இந்த டூரிஸ்ட்டையும் சொன்னானுங்களா? சரி, நம்மளும் போய் பார்ப்போம். ஓ, நம்ம வழியை தவிர எல்லாருக்கும் போகிறா. இங்கனையாடா போட்டோம் போட்டோம். சரி, நம் இறங்குங்க, சட்டு போட்டுன்னு இறங்கி விடுங்க. பொறுமையாக இறங்குறானுங்க வேறு. நம்மளும் போய் சுற்றி பார்த்துட்டுல அவங்களோட. அப்படி என்னது இருக்குன்னு தெரியல. கோவன் ரவுண்டாவா? என்னடா பிளேஸு? இப்படி ஒரு பிளேஸை நான் இப்போத்தையும் கேள்விப்பட்டிருக்கு. இன்னும் எங்கிட்டுல போலீஸ் வரணும். ஐயோ, நம்மளை பார்த்தா நம்ம யூனிஃபார்ம் வேற போடல, நம்மளை பிடிச்சிறக்கி வராங்க. நல்லா இருக்குது இந்த பிளேஸு. சரி, நம்மளும் போய் சுற்றி பார்க்கலாம். நம்ம மட்டும் தனியாக வந்தேன் அவங்க யார்கிட்ட இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓ, இங்கிட்டு ஆம்புலன்ஸ் வருதா? போங்க போங்க. ஐயோ போலீஸ், நம்ம ஓடுறோம். நம்மளை கிட்ட பிடிச்சிட்டு போயிட போறான்னு. எல்லாம் போயிட்டாலும் நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஏண்டா போமாங்க போலீஸ் போங்கிறாங்கிட்ட. சரிங்க, அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம், பார்ட் 2 பார்க்கலாம்.